முன்னுரை. இருபதாம் நூற்றாண்டின் துவக்கமானது ஒரு சூறாவளி நிறைந்ததாக இருந்தது. ஆங்கிலேயர்களும் சிறிது அச்சத்துடனே இருந்தனர். அதிருப்தி நிலவியது. பிளேக் மற்றும் பஞ்ச காலங்களை ஆங்கிலேயர்கள் சரிவர கையாள தவறியதால் மக்களுக்கு அரசின் மீது மேலும் ஒரு வெறுப்பு உண்டானது. ஆங்கிலேயர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள இச்சூழ்நிலையினை மிகுந்த தந்திரமாக கையாண்டனர். அதற்காக அவர்கள் இந்து முஸ்லிம் என தனித்தனியாக பிரிக்க எண்ணி பிரித்தாளும் கொள்கையினை பின்பற்றினர். ஆயிரத்து எண்ணூற்று எழுபதாம் ஆண்டு முதல் ஆங்கிலேயர்கள் இந்துக்கள் தனியாகவும் முஸ்லிம்களை தனியாகவும் தங்களின் தேவைகளை வெளிப்படுத்த ஒரு தனி அமைப்பை துவங்க வற்புறுத்தியது. இதுவே இரு மதங்களிடையே பிளவை ஏற்படுத்த துவங்கியது. ஆங்கிலேயர்கள் இத்தோடு நில்லாமல் இரு மதத்தினரையும் அழைத்து மதத்தின் அடிப்படையிலும் அரசியல் அடிப்படையிலும் தனியாகவே இயங்குமாறு தூண்டினர். இக்கருத்து மிக வலுப்பெற்று இம்மதங்கள் ஒருபோதும் ஒன்றிணைய முடியாது என்பது போலவும் அவரவர்கள் மதமே சிறந்தது என எண்ணும் அளவிற்கு அவர்கள் தள்ளப்பட்டனர்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐந்தாம் ஆண்டின் வங்கப் பிரிவினை இந்திய மக்களின் ஒற்றுமையை சீர்குலைக்க ஆங்கிலேயர்கள் தங்கள் கையில் எடுத்த ஆயுதமே இந்த பிரித்தாளும் கொள்கை. அவர்கள் இந்துக்கள் கருத்தால் எண்ணத்தால் வேறுபட்டவர்கள், அதேபோல் இஸ்லாமியர்களும் வேறுபட்டவர்கள். ஒருபோதும் அவர்கள் இணையவே முடியாது என்பது போன்ற கருத்துக்களையும் சிந்தனைகளையும் ஒருவர் மீது ஒருவருக்கு ஐயப்பாட்டை ஏற்படுத்தி அதனை நன்கு வளர்ந்துவிட்டதே அவர்களின் இராஜ தந்திரமாகும். இந்த வெறுப்பே வங்கப் பிரிவினையாக கனிந்தது. பரந்துபட்ட மாகாணங்களும் வரையறுக்கப்பட்ட தகவல் தொடர்பும். வங்காள மாகாணம் ஒரு லட்சத்து எண்பத்தொன்பதாயிரம் சதுர மைல்கள் கொண்ட இடப்பரப்புடன் எட்டு கோடி மக்கள் தொகையுடன் இருந்தது. இந்தி மொழி பேசும் பீகார் மக்கள், ஒரிய மொழி பேசும் ஒரிசா, அசாமி மொழி பேசும் அஸ்ஸாம் ஆகிய மூன்றும் இணைந்ததே வங்காளம். மிக பரந்துபட்ட மாகாணமாக இது இருந்தது. நிர்வாகத்திற்கு ஒரு சுமையாக இருந்தது. இதனால் பெரும்பாலான கிழக்குப் பகுதி சரிவர கவனிக்கப்படவில்லை. அப்பகுதியில் கல்வி, தொழில் மற்றும் வேலைவாய்ப்பு போன்றவை ஏற்படவில்லை. பல தொழிற்சாலைகள் கல்கத்தாவிலேயே இருந்தது. அதுபோல் தகவல் தொடர்பும் எளிதில் ஏற்படுத்த முடியாமல் காடுகளும் ததிகளும் இருந்தது. சட்டம் ஒழுங்கும் சரியாக பராமரிக்க முடியாமல் இருந்தது. போதுமான காவல்துறை பணியாளர்களும் இல்லாத காரணத்தால் மிகவும் சீர்குலைந்த நிலையிலேயே இருந்தது. எனவே வங்காளத்தை பிரிக்க வேண்டிய தேவை வந்தது.
வங்கப் பிரிவினை. வைஸ்ராய் கர்சன் பிரபுவினால் அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐந்தில் வங்கப் பிரிவினை ஏற்பட்டது.
வங்காள மாகாணம் இரண்டு புதிய மாகாணங்களாக பிரிக்கப்பட்டது. வங்காளம், இதில் மேற்கு வங்கம், பீகார் மற்றும் ஒரிசாவின் சில பகுதிகள் கல்கத்தாவை தலைநகரமாக கொண்டு உருவானது. பதினேழு மில்லியன் வங்காளர்கள், முப்பத்தேழு மில்லியன் ஒரியா மற்றும் இந்தி பேசும் மக்கள் என அனைவரும் இணைந்ததே இந்த வங்காளம். இப்பகுதியில் வங்காளர்கள் குறைந்த அளவிலேயே காணப்பட்டனர். இரண்டு கிழக்கு வங்கம் மற்றும் அஸ்ஸாம் முப்பத்தொன்று மில்லியன் மக்கள் தொகையுடன் டாக்காவை தலைநகராக கொண்டு உருவானது. வங்காளம் ஐந்து இந்தி மொழி பேசும் மாகாணங்களை இழந்தது. அதற்கு பதிலாக ஓடியா மொழி பேசும் மத்திய மாகாணங்கள் இணைக்கப்பட்டது. திரிபுரா, சிட்டகாங், ராஜ்ஷாஹி மற்றும் டாக்கா ஆகிய பகுதிகள் இணைந்து கிழக்கு வங்கமானது. இதன் தலைநகரம் டாக்கா. வங்காளம் இந்து மத பெரும்பான்மையுடனும் கிழக்கு வங்காளம் மற்றும் அஸ்ஸாம் முஸ்லிம் பெரும்பான்மையுடன் விளங்கியது. உள்துறை செயலாளர் ரைஸ்லி ரிஸ்லி அலுவலக குறிப்பில் பின்வருமாறு குறிப்பிடுகின்றார். இணைந்த வங்காளம் அதிகாரம் உள்ளதாகவும் பிளவுபட்ட வங்காளம் பல்வேறு வழிகளில் பாதிப்புக்குள்ளாகும். வங்கப் பிரிவினைக்கான எதிர்வினை. கிழக்கு வங்கத்தில் இஸ்லாமியர்கள் அதிகமாக காணப்பட்டாலும் அவர்கள் அரசியல் மற்றும் பொருளாதார அடிப்படையில் இந்துக்களை விட பின் தங்கியே இருந்தனர். இவ்விடங்களில் இந்துக்கள் பல போராட்டங்களை முன்னெடுத்துச் சென்றனர். பல இடங்களில் வங்கப் பிரிவினையை எதிர்த்து பெரும் போராட்டங்களும் பதட்டமான நிலையுமே காணப்பட்டது. இத்தருணத்தில் இரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் அமர் சோனர் பங்களா என்னும் பாடலை இயற்றினார். பின்னாளில் இதுவே பங்களாதேஷின் தேசிய கீதமானது. இந்த பிரிவினையை மேற்கு வங்க மக்கள் எதிர்த்தனர். அப்போது பல தேசிய இலக்கியங்கள் உருவானது. அஸ்ஸாமின் முதன்மை இயக்குநரான Sir Henry John Steadman Cotton மற்றும் இந்திய தேசிய காங்கிரஸ் இந்த வங்க பிரிவினையை எதிர்த்தது. ஆனால் கர்சன் பிரபு இதனை ஏற்கவில்லை. பல இஸ்லாமியர்கள் இந்த வங்கப் பிரிவினையை ஏற்றனர். ஏனென்றால் பிற்படுத்தப்பட்ட இஸ்லாமியர்களுக்கு கல்வி மற்றும் பொருளாதார முன்னேற்றத்திற்கும் வாழ்க்கை தரம் உயர்வதற்கும் இது ஒரு அரிய வாய்ப்பாக அமையும் என்று எண்ணினர். அதே சமயம் சில இஸ்லாமியர்களும் இதனை எதிர்த்தனர். கர்சன் பிரபு டாக்காவில் ஒரு பல்கலைக்கழகம் துவங்கும் உத்தரவாதம் கொடுத்தார். இஸ்லாமியர்களின் கல்வி மற்றும் வாழ்க்கை தரத்தை உயர்த்தல் போன்றவை சாத்தியமாகும் என நம்பப்பட்டது. எனினும் இந்தியா முழுவதும் இப்பிரிவினைக்கு எதிர்ப்பு கிளம்பியது. இந்நிகழ்வு ஆங்கிலேயரின் பிரித்தாளும் கொள்கையினை வெள்ளிடை மலையாக காட்டியது. இந்திய சுதந்திரப் போராட்டத்தில் சுதேசி இயக்கமும் அந்நிய பொருள்களை புறக்கணிப்பதும் மிக தீவிரமாக பரவிற்று. மக்கள் அந்நிய பொருட்களை வாங்க மறுத்தனர்.
தங்கள் தயாரிப்பினையே வாங்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டது. இருந்த போதிலும் இந்த வங்க பிரிவினை ஆங்கிலேயர்கள் எண்ணியது போல இரு மதத்தினரிடையே பிரிவினை ஏற்படுத்தியது. மேலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஆறாம் ஆண்டு முஸ்லிம் லீக் என்னும் அமைப்பு உருவாக காரணமானது. வங்க பிரிவினை கைவிடப்பட்டது. ஐந்தாம் ஜார்ஜ் மன்னர் கவர்னர் ஜெனரலின் கவுன்சில் கூறிய அறிவுரைப்படி ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினோராம் ஆண்டு டிசம்பரில் நடைபெற்ற டெல்லி தர்பாரில் வங்க பிரிவினையை ரத்து செய்வதாகவும் மீண்டும் வங்கம் ஒன்றாக இணைய உள்ளதை அறிவித்தார். அதே சமயம் சில நிர்வாக மாற்றங்களை கொண்டு வந்தார். அதாவது கல்கத்தாவிற்கு பதிலாக அனைத்து செயல்பாடும் டில்லியில் இருந்தே நடைபெற வேண்டும் என்று கூறப்பட்டது. வங்க பிரிவினையை ரத்து செய்துவிட்டு வங்க இணைப்பை அறிவிக்க ஏப்ரல் ஒன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து பன்னிரண்டு தேர்ந்தெடுக்கப்பட்டது. வங்க பிரிவினை ரத்து செய்யப்பட்டது இஸ்லாமியர்களிடையே ஏமாற்றத்தை ஏற்படுத்தியது. இது இந்திய இஸ்லாமியர் மட்டும் அல்லாது உலகம் முழுவதிலிருந்த இஸ்லாமியர்களும் இதனை ஏற்கவில்லை. இந்த வங்க இணைப்பு வங்காள மக்களிடம் ஒரு நல்ல மதிப்பை ஏற்படுத்தியது. இறுதியாக இந்த வங்காளம் சுதந்திரம் கிடைத்தபோது மேற்கு மற்றும் கிழக்கு பாகிஸ்தான் என இரண்டாக பிரிக்கப்பட்டது. அப்போது பெரும் கலவரம் வெடித்தது.